Hey guys, welcome to my channel. என்னுடைய யூடியூப் சேனலில் போடுற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரொமோஷன் வீடியோஸ் தான் அதிகமாக போடுறது. சொன்னால் அவங்களோட வாகனங்களை விற்று சொல்லி என்கிட்ட கேட்கும்போது நான் அவங்களோட வாகனத்தோட ப்ரைஸ் அவங்க சொல்கிறத அப்படியே நான் சொல்லி அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நான் மற்றபடி எனக்கான சின்ன அமௌண்ட் வாங்கிட்டு அவங்களோட வாகனத்தை நான் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேன். எஸ், இந்த ஹயஸ் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அவங்க சொன்ன ப்ரைஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது எத்தனாம் ஆண்டு வந்து கரெக்டான எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, கரெக்டான மாடல் என்ன, அதில் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாகவே நாம் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு two thousand one first registration செய்யப்பட்ட இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் இது எங்கே விற்பனைக்கு நிற்கிறேன்னு சொல்லி இடத்தையும் சொல்லி ப்ரைஸையும் கட்டாயம் சொல்லுவேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் எல்லா வாகனத்துக்குமே ப்ரைஸ் சொல்கிறேன். நான் வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டுக்கிறீங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் மாடல் எதுன்னு பார்த்தா த்ரீ எல் இன்ஜின் தான் இதுக்கு போட்டிருக்காங்க. த்ரீ எல் இன்ஜினுங்கிறது ஒரு சூப்பரான ஒரு இன்ஜின் உண்டு. வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட பாவனையை பற்றி. ஒரு பர்ஃபெக்டான இன்ஜின் தான் த்ரீ எல் இன்ஜின். எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு சொல்லியாச்சு. இதில் நாலு டோர் வசதிகள் இருக்குது. இதோட கியர் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல் தான் இதோட கியர் மாடல். இன்ஜின் உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் இங்கிலீஷ் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிகேயில் ஸ்டார்ட் ஆகும் இதோட இங்கிலீஷ் நம்பர். ஓகே, அப்புறம் பொடி மற்றும் பீலி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜுகள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் அப்படியே செம்ம க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் என்னென்ன வசதிகள் உள்ளே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எலோவில் வசதி இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் பிளேயர் உள்ளே இருக்குது. அப்புறம் டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஷட்டர். வேன் இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் உள்ள ரூஃப், அப்புறம் டேஷ்போர்ட், ஸ்டேரிங் எல்லாமே எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட்ஸும் சரி எந்த விதமான கிழிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்கு இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இலங்கையில் எங்கே நிற்கிறன்னு பார்க்குறோம். அதுக்கு பிறகு லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்கிறேன். கொமெண்டில் ஒன்று நம்பர் தாரேன், நீங்கள் கால் பண்ணி காய்ச்சி ப்ரைஸ் குறைக்கிற பற்றி அவங்களோட கதைக்கலாம். இந்த வேன் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையில் கேஹால கேஹாலன்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாருமே வெயிட் பண்ணுறது இதோட ப்ரைஸுக்கு தான். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் தொண்ணூற்றி எட்டு லட்சம், நைன்டி எயிட் லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்கிறது சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, லட்சங்கள் ஆயிரங்கள் குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. தொண்ணூற்றி எட்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாங்களுக்கு நம்பர் தரேன். நீங்களே நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறோட கதைச்சு நீங்கள் ப்ரைஸ் குறைக்கிறத பற்றி நீங்கள் அவங்களோட கதைக்கலாம். லீசிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இப்போ ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர்லேயே செய்து கொடுக்குறாங்க. ஒரு இஷ்யூமே இல்லை. லீசிங்கை பற்றி ஒன்றுமே யோசிக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டுலேயும் எத்தனையோ கம்பெனி இருக்கிறாங்க லீசிங் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்து தரதுக்கு. அப்போ எனிவே உங்களுக்கு ஃபுல் கேஷ் கொடுக்குறதுன்றதை தாண்டி லீசிங்கில் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இப்போ இலங்கையை பொறுத்தவரையும் கொட்டி கிடக்குது. No problem. Okay, I think உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் உங்கள்கிட்டையும் வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. என்னுடைய யூடியூப் சேனல் மற்றும் டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக்கில் போட்டு நீங்களும் உங்களோட வாகனங்களை அல்ல உங்களோட வியாபார நிறுவனங்கள் அட்வர்டைஸ் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த நம்பர், அதாவது இந்த ஃபேஸ்புக்கோ அல்லது யூடியூப்லேயோ ஹோம் பேஜ் போனீங்கன்னு சொன்னால் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் என்னுடைய நேரடியாக கதைச்சு உங்களோட வாகனங்கள் மற்றும் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள்.